அப்பா.
இந்தா ஊறுகாய்.
அக்கா எரியுது, சரக்குத்துக்கா.
என்னடி
அதை ஏன் கேக்குற?
கீறி விட்டானா?
ஹா எரியுதே, கையை போட்டு அந்த அழுத்த அழுத்திட்டான்.
இங்க பத்தியா?
என்ன டம்ளர் ஊத்து. இதுக்கு பாம்பே ரேட்டே பரவாயில்ல. அவுசாரி பையன் ஜாக்கெட்டை வேற கிழிச்சிட்டான். வெறி பிடிச்சவன் கட்டாந்திரில போட்டு அழுத்தின அழுத்துல கையில காயம் பட்டுருச்சு.
உடம்பு வலிக்கு இந்த சாராயத்தை குடி. ஆத்தா என்னத்த சொல்ல.
ஏய் தனா, அங்க என்ன சத்தம்?
வந்த வேலையை விட்டுட்டு கடிக்கிறோம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் பொன்மாலை மயக்கும்.
என்னையா பாட்டு பாடிட்டு இருக்க? தூக்கம் வருதா?
என்னது? தூக்கம் எனக்கு வந்துருமோன்னு நான் பாடலம்மா, தூக்கம் உனக்கு வந்துடக்கூடாங்க தான் பாடுறேன்.
ஏயா இங்க எத்தனையோ பேர் இருக்காளுங்க, என்கிட்ட மட்டும் ஏன் வர?
அது என்ன மாயமோ தெரியல, உன்னை பார்த்தாலே அது அப்படித்தான்.
என்ன பாய் தலகாணியெல்லாம் ஒரே செட்டப்பா இருக்கு?
எல்லாம் உனக்காகத்தான்.
சரி, கதை பேசுற நேரமா இது?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது உடம்பு பேசுகிற நேரம்ல. வா, ரெண்டு பேரும் கூடி கும்மி அடிச்சிருவோம்.
கவிதா, தமிழ் பாடத்துல 100க்கு 100, ஆங்கில பாடத்துல 100க்கு 100, கணக்கு பாடத்துல 100க்கு 100, அறிவியல் பாடத்துல 100க்கு 100, வரலாறு பாடத்துல 100க்கு 100, 500க்கு 500. வெரி குட் கவிதா, நீ ரொம்ப நல்லா வருவமா?
ஐயோ, 200 ரூபாய் சேர்த்து போட்டு குடியா? அதான் கம்பெனி கொடுக்குறேன்ல. ஐயோ, அதான் எல்லா மெத்தடும் ஓகே இல்லை, மொத்தமாக 500 ரூபாய் கொடுத்துறியா? உடம்பு பரவாயில்லையாப்பா?
பரவாயில்லம்மா.
அம்மா,
இத வந்துட்டேன் கவிதா.
அம்மா, இந்தம்மா எல்லா பொருளும் வாங்கியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுமா.
சரிம்மா, பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு கலெக்ஷன் பரவாயில்லம்மா.